யாருக்காவது சுகர் இருக்குங்க, நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னா நம்ம சித்த மருத்துவத்தை சூஸ் பண்ணிக்கலாம். நீங்க கேட்ட மாதிரி முழுவதுமாக குணம் பெற முடியுமா?
ம்.
முடியும். ஸோ 40 இயர்ஸ்க்குள்ள சுகர் இருக்குன்னா நிச்சயமா அது ஒரு நோயின்னு நம்ம எடுத்துக்கவே கூடாது. இன்னைக்கு ஃபுல்லாக டயட்ல இருந்து நாளைக்கு டெஸ்ட் வரும், ஓகே பாருங்க நார்மலா இருக்கு, மற்ற நாள்லாம் டயட் ஃபாலோ பண்ண மாட்டேன், இந்த மாதிரி செய்யறவங்க சிலர் இருக்காங்க.
ஓகே.
ஸோ சர்க்கரை நோயெல்லாம் தினமும் கோதுமை சாப்பிடணும் அப்படி கிடையாது.
எந்தெந்த மாதிரியான உணவு முறையில இருக்கக்கூடிய மாற்றங்கள், எந்த மாதிரி உணவுகள் வந்து சுகர் பேஷண்ட்ஸுக்கு ரொம்ப உதவியா இருக்குது, அதை சொல்லுங்களேன். ம்.
ஸோ நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகள்ல தினமும் ஏதாவது ஒன்று,
ம்.
சில வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இந்த பிஞ்சு காய்கறிகளை நிறைய சாப்பிடணும். இப்போ துவர்ப்பு அப்படின்னு சொல்லும்போது இப்போ இதுவே பேரண்ட்ஸ்க்கு எனக்கு வந்து சுகர் இருக்கு, அடுத்த ஜென்ரேஷன்ல இருக்கிற நமக்கும் சுகர் வராம நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்கணும். டெய்லியுமே காலையில கொஞ்சம் ஸோ வேப்பம் பீஸ்னா நல்லா நம்ம வெயிலில் உலர்த்தி எடுத்து சின்ன சின்ன பீசஸாக நம்ம உடச்சி எடுத்துட்டு நெய்யில் வறுத்து பெண்களுக்கு அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஏற்படும்.
ஆ.
ஸோ இதற்குமே இது வந்து சிறந்த ஒரு சொல்யூஷன் சொல்லலாம்.
ஓகே.
நிறைய பேர் கசப்பு நிறைய சாப்பிடணும்னுவாங்க.
ம். பாகற்காய் சாப்பிட்றது இந்த மாதிரி பண்றாங்க.
கசப்பை விட
சர்க்கரை அளவு ரத்தத்தில் அதிகமாக இருக்கிறதுனால இன்சுலின் கூட தினமும் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு சித்த மருத்துவம் உதவி செய்யுமா?
உதவி செய்யும். எப்படி சொல்லணும்னா,
ம். Doctor interview channel views எல்லாத்துக்கும் வணக்கம். நான் வில்சன். நம்ம doctor interview சேனலில் வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு, சுகர் பேஷண்ட்ஸுக்கு உதவி செய்கிற மாதிரி நிறைய வீடியோக்கள் நிறைய பண்ணியிருக்கோம் ஆல்ரெடி. இந்த வீடியோவும் சர்க்கரை நோயாளிகளுக்கானது தான். பொதுவாகவே ஒருத்தருக்கு வந்து சுகர் இருக்குது அப்படின்னு டயக்னோஸ் பண்ண பிறகு எல்லாருக்குமே வந்து தமிழ்நாட்டில் வந்து அலோபதி மெடிசின் இல்லை நவீன மருத்துவத்தை எடுக்கிறதுல ஒரு சின்ன தயக்கம் இருக்குது. நான் உடனடியாக மாத்திரைகள்லாம் சாப்பிடணுமா, எனக்கு வந்து மூலிகைகள் மூலமாக, சித்த மருத்துவங்கள் மூலமாக, இல்லை வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்லேயே வந்து சுகரை சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு பெரிய கேள்வியாக இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம அதை தான் ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம கூட சித்த மருத்துவர் நித்யா இணைஞ்சிருக்கிறாங்க. மேம் வந்து சென்னையில் ஆதம்பாக்கத்தில் தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேர் வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம சொன்ன விஷயங்கள், சர்க்கரை நோய் வந்த பிறகு சித்த மருத்துவம் எப்படி உதவி செய்ய முடியும், எந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் சொல்யூஷனாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பேச போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் அந்த வீடியோவுடைய பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் ஒருவேளை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்க்கும்பொழுது கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பேசணும்னு நினைக்கக்கூடிய மருத்துவர்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
மேம், ஒரு முக்கியமான கேள்வியிலேருந்து நான் இந்த ஷோ ஆரம்பிக்கலாம்னு பார்க்குறேன். சித்த மருத்துவத்தால் சர்க்கரை நோய் இருக்கக்கூடிய மக்களுக்கு சர்க்கரை நோயை ரிவர்ஸ் பண்ணதுக்கான வாய்ப்புகள், அதாவது முழுமையான குணமடைறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குதா, இல்லை கட்டுப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் மட்டும்தான் இருக்குதா?
நிச்சயமா சர்க்கரை நோய் அப்படின்னு சொல்லும்போது சிறந்த ஒரு ஆப்ஷன், யாருக்காவது சுகர் இருக்குங்க நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னா நம்ம சித்த மருத்துவத்தை சூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
சைடு எஃபெக்ட் இல்லாம நீங்க கேட்ட மாதிரி முழுவதுமாக குணம் பெற முடியுமா?
ம்.
முடியும். அதுக்கான சில கண்டிஷன்ஸ் இருக்கு. இந்த ஸ்டேஜ்ல இருக்கு, நான் இத்தனை வருஷமா எனக்கு சுகர் இருக்குன்னா அதை குணப்படுத்துவதற்கு முழுவதுமாக குணமாவதற்கான சில கால தாமதங்களும் அதுக்கு எடுத்துக்கும். அதற்கான மருந்து முறைகள் வேற.
சரி.
இன்னும் ஒரு சிலர் முழுவதுமாக குணம் பெறவும் வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு எடுத்தோம்னா இன்றைய காலகட்டத்துல எல்லாருக்குமே நிறைய பேருக்கு பார்த்தோம்னா அந்த ஏஜ் ஒரு 30 இயர்ஸ்லேயே எனக்கு சுகர் இருந்துச்சு.
ம்.
ஒரு 45 இயர்ஸ்ல இருக்கிறவங்க சொல்லுவாங்க எனக்கு 15 வருஷத்துக்கு முன்னாடியே சுகர் வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஏஜ்ல ஒரு யங் அடல்ட் ஸ்டேஜ்ல இருக்கும்பொழுது நமக்கு சுகர் இருக்குன்னா எளிமையாக அதை முழுவதுமாக குணப்படுத்த முடியும். ஸோ இந்த கேட்டகரியில இருக்கிறவங்க ரொம்ப சிம்பிளா அதை கியூர் பண்ணிக்கலாம்.
சரி.
இதை ரிவர்ஸ் பண்ண முடியுமானா நிச்சயமா முடியும். ஏன்னா இது ஒரு டிசீஸ் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ நமக்கு வந்து ஒரு விட்டமின் டிஃபிஷியன்சி இருக்கு, கால்சியம் குறைபாடு இருக்கு, விட்டமின் B12 குறைபாடு இருக்கு, விட்டமின் டி.
ஓகே. ம். ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு குறைபாடு மாதிரி இன்சுலின் குறைபாடு. ஸோ அதை தூண்டுவதற்கான என்ன வழிமுறைகளோ, நேச்சுரலாக நமக்கு இன்சுலின் செக்ரீட் ஆகிறதுக்கு என்ன வழிமுறைகளோ அதை நம்ம ஃபாலோ பண்ண போறோம்.
ம். கணையம் பாதிக்கப்பட்டதுனால தானே இந்த இன்சுலின் சுரக்கக்கூடிய தன்மை வந்து குறையுது இல்லை மேம்? இப்போ கணையத்துடைய செயல்பாடை நம்ம சித்த மருந்துகள் மூலமாக தூண்ட முடியுமா?
ஆமா, கணையத்தில் இருக்கக்கூடிய கணையத்தை தூண்ட முடியும், அதுல இருக்கக்கூடிய செல்களை நம்ம வந்து தூண்ட முடியும்.
ஆ.
ஸோ அதை தான் நம்ம வந்து சித்த மருந்துகள் பண்ண போது, மருந்துகள் இல்லாமல் உணவு மற்றும் உடற்பயிற்சி நம்மளுடைய லைஃப் ஸ்டைல்ல நிறைய மாடிஃபிகேஷன் பண்ணி கியூர் பண்றன்றவங்களும் இருக்காங்க.
சரி. ம்.
நிச்சயமா அதன் மூலியமாகவும் நிறைய பேருக்கு சர்க்கரை நோய் வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
சரி.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா ஒரு 50 வயதை கடந்து இருக்கக்கூடிய, 40 வயதை கடந்து இருக்கக்கூடிய நபர்கள். ஸோ இவர்கள் எந்த மாதிரியான சிகிச்சைகள் சித்தால எடுக்கலாம்? ஆல்ரெடி நான் இதுக்கு முன்னாடியே இத்தனை வருஷமா நான் வந்து மருந்துகள் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், வேற மருத்துவ முறையை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம்.
இப்போ இந்த டைம்ல நான் வந்து சித்த மருந்துகள் எடுக்கலாமா?
ம்.
நிச்சயமாக எடுக்கலாம். சர்க்கரை நோயால் வரக்கூடிய அந்த பாதிப்புகளை குணப்படுத்துவதற்கு சித்த மருந்துகள் நமக்கு நல்லாவே உதவி செய்யும். படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ரிவர்ஸ் வரும். இப்போ இன்சுலின் எடுக்கிற ஸ்டேஜ்ல நான் இருக்கேன், இன்சுலின் இன்ஜெக்ஷன் போட்டே ஆகணும்.
ம்.
சித்த மருந்துகள் எடுக்கும்போது இன்ஜெக்ஷன் தேவைப்படாது. ஸோ ஆல்ரெடி நீங்க எடுத்துட்டு இருக்கிற மருந்துகளோடு நம்ம வந்து என்ன பண்ண போறோம், சித்த மருந்துகள் கொஞ்சம் உணவு முறையில மாற்றங்கள் செய்யும் போது நிச்சயமாக இன்சுலின் இல்லாமல் அது அப்படியே மெயின்டைன் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மெடிசன் எடுக்கும்போது முழுவதுமாக அந்த மருந்துகளை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிட்டு பக்க விளைவுகள் இல்லாம நம்ம நேச்சுரலா இதுல இருந்து கியூர் பண்ணலாம். பட் இதுக்கான கொஞ்சம் காலதாமதம் தேவைப்படும் இல்லையா? ஸோ அதுவும் நம்ம சிலர் கேட்பாங்க, மேம் இன்னைக்கு எல்லா மெடிசனும் விட்டுட்டு இன்னிலேருந்து நான் வந்து சித்தா மெடிசன் ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி கிடையாது.
சரி.
இரண்டு மெடிசனுமே நம்ம இதுக்கு முன்னாடி எடுத்துட்டு இருக்கிற மருந்துகளோடு சித்த மருந்துகள் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதுல இருந்து நம்ம மீண்டு வெளியில வர முடியும். ஸோ அதற்கான உணவு முறைகளும் கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணணும். அடுத்ததாக சிறுநீரகங்கள் இருக்கக்கூடிய நெஃப்ரான்ஸ் பாதிப்பு ஏற்படுறது, கண்களில் பிரச்சனை இருக்கிறது, இது எல்லாமே சுகர் ரொம்ப வருஷமா இருக்கு.
ம். ஓகே.
எனக்கு வந்து 400 500 அபவ் இருக்குன்னா அந்த மாதிரி கண்டிஷன்ல இருக்கிறவங்களுக்கு பாதிப்புகள் இப்படி இருக்கும். இப்போ சித்த மருந்துகள் எந்த ஸ்டேஜ்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன் தருது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ யங் அடல்ட்ஸ் ஒரு பிலோ ஒரு 40 இயர்ஸ்க்குள்ள இருக்கக்கூடியவங்களுக்கு நல்லாவே பலன் தருதுன்னு சொல்லலாம்.
ஓகே.
ஸோ 40 இயர்ஸ்க்குள்ள சுகர் இருக்குன்னா நிச்சயமா அது ஒரு நோயின்னு நம்ம எடுத்துக்கவே கூடாது.
ம்.
அதை க்யூர் பண்றது நம்மளுடைய முக்கியமான வேலையா இருக்கணும். ஒரு 3 மந்த்ஸ்க்குள்ள எல்லாருக்குமே நான் சொல்ற விஷயம் அதுதான். ஸோ இப்போ உங்களுக்கு 35 இயர்ஸ் தான் ஆகுது. இந்த டயட் அண்ட் மெடிசன் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுங்க. 90 to 100 days target கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து சுகர் இல்லாமல் நீங்கள் க்யூர் ஆகணும்
ஓகே. நீங்கள் சொல்கிறது சித்த மருந்துகள் மட்டும்.
சித்த மருந்துகள் எடுத்து.
ஓகே.
ஸோ அப்புறம் அந்த ஏஜ், ஸோ அந்த ஏஜ்ல நான் எதுக்காக அந்த ஏஜ் நம்ம டார்கெட் பண்ணுறோம், இந்த ஏஜ்லேயே சுகர் இருக்குன்னா ஈஸியாக நம்ம வந்து ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறதோ டயட் ஃபாலோ பண்ணுறதோ பண்ண முடியும்.
ம்.
ஒரு ஏஜுக்கு அப்புறம், சர்டன் ஏஜுக்கு அப்புறம் ஒரு 50-60 இயர்ஸ்க்கு அப்புறம் என்ன ஆகுனா நம்மளால ஒரு வாக் பண்ணுறதோ எக்ஸசைஸ் பண்ணுறதோ கஷ்டமாக இருக்கும்.
ம். ம்.
ஸோ அந்த யங் ஏஜ்ல இருக்கும்போது நிச்சயமாக நம்ம வந்து முழுவதுமாக குணம் பெற்று ரிவர்ஸ் வர முடியும்.
ஓகே. சரி
ஸோ டயட் வந்து நம்ம சொல்ற மாதிரி ஃபாலோ பண்ணிக்கணும். அந்த அறுசுவைகளை அடிப்படையாக வைத்து நம்ம டயட் வந்து நம்ம சொல்றோம்.
மேம், அடுத்து வந்து ஒரு சித்த மருத்துவராக உங்கள் அனுபவத்திலிருந்து சுகர்னால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நோயாளிகளுக்கு வந்து எந்தெந்த விஷயங்கள் வந்து இந்த சுகரை கட்டுப்படுத்த இல்லை முழுமையாக ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு உதவி பண்ணியிருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுறோம். அதில் குறிப்பாக வந்து உணவு முறைகள், அப்புறம் வீட்டிலேயே கிடைக்கக்கூடிய பொருட்கள் இல்லை வீட்டு மருத்துவ முறைகள், அப்புறம் சித்த மருத்துவம், லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறோம். முதல்ல நம்ம உணவு முறையிலேருந்து போகலாமா மேம்? எந்தெந்த மாதிரியான உணவு முறையில் இருக்கக்கூடிய மாற்றங்கள், எந்த மாதிரி உணவுகள் வந்து சுகர் பேஷண்ட்ஸுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது, அது சொல்லுங்களேன்.
உணவு முறைகள்னு சொல்லும்போது நம்ம ஒயிட் ரைஸ் நிறைய எடுக்கிறோம்.
ம்.
ஸோ இந்த வெள்ளை அரிசி உணவு, இதுவே நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகள்லாம் இன்னும் சிறந்தது சர்க்கரை நோயாளிகளுக்குன்னு சொல்லலாம்.
ம். ம்.
ஸோ அதை வந்து அன்பாலிஷ் ரைஸ் எடுக்கிறோம்.
சரி மேம்.
இது கூட நம்ம வந்து சிறுதானிய வகைகள் சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு எக்ஸலண்ட்டான ஒரு ரிசல்ட் கிடைக்குது. எல்லாருமே என்ன நினைக்கிறோம்னா கோதுமை தான் சாப்பிடணும், ஸோ சர்க்கரை நோயெல்லாம் தினமும் கோதுமை சாப்பிடணும், அப்படி கிடையாது.
ம்.
நம்மளுடைய சவுத் சைடில் இருக்கக்கூடிய பீப்புள்ஸ்க்கு நம்ம அரிசி சாதம் சாப்பிட்டு தான் பழக்கம். ஸோ நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகளில் தினமும் ஏதாவது ஒன்று, ஒரு நாளைக்கு காட்டுயானம், கருப்பு கவுனி அரிசி, இந்த மாதிரி நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகளை தினமும் ஒரு ஒரு அரிசியாக நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம்.
ம்.
சிறுதானிய வகைகளும் இதோடு எடுத்துக்கலாம். ஸோ சிறுதானிய வகைகள் தொடர்ந்து சாப்பிடும்போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு கொஞ்சம் கொஞ்சமாக குறையுதுன்னு சொல்லலாம்.
சரி மேம்.
ஸோ இரவு நேரத்தில் உணவு அப்படின்னு சொல்லும்போது உணவை லேட் நைட்ல சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு 7-8 மணிக்குள்ள உணவு சாப்பிட்றது முக்கியமான ஒரு விஷயம்.
ஓகே.
அதற்கப்புறம் பார்த்தோம்னா நிறைய நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகள்.
ம்.
நார்ச்சத்துனா காய்கறிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
இதுல வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இந்த பிஞ்சு காய்கறிகளை நிறைய சாப்பிடணும்.
அப்படியா? ஆ.
ஸோ பிஞ்சு காய்கறிகள் அப்படின்னு சொல்லும்போது இந்த கத்திரி பிஞ்சு, அவரை பிஞ்சு, முருங்கை பிஞ்சு காய்கறிகள், கோவக்காயெல்லாம் பிஞ்சா இருந்தா சாப்பிட்றது அவ்வளவு நல்லது. வெண்டைக்காய், அதே மாதிரி வாழை பிஞ்சு கூட சாப்பிடலாம்.
ஆ.
வாழைக்காயா இருக்கும்போது சர்க்கரை நோயாளிகள் எடுக்க வேண்டாம். வாழை பிஞ்சா இருக்கும்போது அவ்வளவு நல்லது, சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது.
ஆ.
ஸோ இந்த மாதிரி பிஞ்சு காய்கறிகளை நிறைய சாப்பிடணும். ஸோ நம்ம வந்து காலை, மதியம், இரவு 3 நேரங்களையும் காய்கறிகள் கொஞ்சம் அதிகமாக நம்ம சாப்பிட்றது சர்க்கரையோட அளவை கட்டுக்குள் வைக்கும். சிலர் வந்து டெஸ்ட் எடுக்கும்போது மட்டும் என்னன்னா, நாளைக்கு டெஸ்ட் எடுக்கிறோம்னா இன்னைக்கு ஃபுல்லா டயட்ல இருப்பாங்க.
சரி மேம். ம்.
நாளைக்கு டெஸ்ட் எடுக்க போறேன், நாளைக்கு டெஸ்ட் எடுக்க போறேன்ட்டு இன்னைக்கு ஃபுல்லா டயட்ல இருந்து நாளைக்கு டெஸ்ட் வரும், ஓகே பாருங்க நார்மலா இருக்கு, மற்ற நாள்லாம் டயட் ஃபாலோ பண்ண மாட்டேன், இந்த மாதிரியும் செய்யறவங்க சிலர் இருக்காங்க.
<laughs> ம். ஓகே. ஆ.
ஸோ அதனால எப்பவுமே நம்ம வந்து டயட் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்.
சரி.
அடுத்தது பார்த்தோம்னா இந்த துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய உணவுகள். துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட சாப்பிட என்ன ஆகும்னா சர்க்கரையோட அளவு கட்டுக்குள் இருக்கு. நிறைய பேர் கசப்பு நிறைய சாப்பிடணும்னுவாங்க.
ம். பாகற்காய் சாப்பிட்றது இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆ.
கசப்பை விட துவர்ப்பு தான் நம்ம டைரக்டா நமக்கு என்ன பண்ணும்னா சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணுது.
ஓகே.
துவர்ப்பும் அடுத்தது கசப்பு சாப்பிட்றது நல்லது.
சரி மேம்.
இப்ப துவர்ப்பு அப்படின்னு சொல்லும்போது சுண்டைக்காய் சாப்பிட்றது, அத்தி பிஞ்சி, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வாழைப்பூ, இதுல எல்லாமே நம்ம சர்க்கரை நோயாளிகள் அதிகமாக சாப்பிடும்போது நிச்சயமான ஒரு பலன் கிடைக்குதுன்னு சொல்லலாம்.
ம். ம்.
அதற்கு அடுத்ததாக சின்ன சின்ன வீட்டு குறிப்புகள் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. முளை கட்டின வெந்தயம் சாப்பிட்றேன், வெந்தயத்தோட நான் வந்து காலையில ஊற வச்சு சாப்பிட்றேன், முளை கட்டி இது இந்த மாதிரி எடுத்துக்கிறேன், வெந்தயத்தோட கருஞ்சீரகம் சேர்த்து சாப்பிட்றது, இந்த மாதிரி நம்ம மூலிகைகளை முளைக்கட்டி சாப்பிடும்போது அதிக பலன் நமக்கு கிடைக்குது.
ம். ம். சரி மேம்.
ஸோ இதையும் நம்ம
குறிப்பாக வெந்தயத்தினால ரொம்ப பலன்கள் இருக்குதா?
நிச்சயமான பலன்கள் இருக்கு. ஸோ வெந்தயம் முளைக்கட்டி சாப்பிடும்போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை குறைக்கும்.
சரி.
இப்போ இதுவே பேரண்ட்ஸ்க்கு எனக்கு வந்து சுகர் இருக்கு, அடுத்த ஜென்ரேஷன்ல இருக்கிற நமக்கு சுகர் வராம நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்கணும்னா டெய்லியுமே காலையில கொஞ்சம் வெந்தய பொடியை வெந்நீர்ல போட்டு குடிக்கலாம்.
ஆ.
இல்லை வெந்தய டீ மாதிரியோ இல்லை வெந்தயம் தண்ணீர் அப்பப்போ குடிச்சிட்டு வர்றது நல்லது.
சரி. ஓகே.
ஸோ இதே மாதிரி நம்ம உணவு முறைகளையும் பார்த்தோம்னா டெய்லி வந்து இந்த திரிஃபலா சூர்ணம் ஜென்ரலாக நம்ம சாப்பிட்றது, திரிஃபலா சூர்ணம் சாப்பிட்றது, துவர்ப்பா இருக்கக்கூடிய இந்த திரிஃபலா சூர்ணமே வந்து பார்த்தோம்னா துவர்ப்பு சுவை இருக்கக்கூடியது தான்.
ம். ம்.
அப்போ துவர்ப்பா இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம எடுத்து சாப்பிட்றது ஒரு நல்ல ஒரு பலனை தருதுன்னு சொன்னா ரத்தத்துல இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு அது வந்து குறைக்கக்கூடியது.
ம். சரி மேம்.
சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம சுவைகளை சாப்பிடும்போது நல்ல ஒரு பலன் கொடுக்கும். அடிக்கடி நான் சொன்ன மாதிரி சுண்டைக்காய், சுண்டைக்காய் வந்து பச்சை சுண்டைக்காயோ இல்லை சுண்டை வற்றல் சூர்ணம்னு சித்த மருத்துவத்துல இருக்கு, அதையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம், நல்ல ஒரு பலன் தருதுன்னு சொல்லலாம்.
ம். ம்.
அடுத்ததாக நம்ம சர்க்கரை நோயாளி பார்ப்போம். சிலர் வந்து இந்த வெண்டைக்காய் தண்ணீரை வந்து குடிப்பாங்க. ஸோ வெண்டைக்காய்
வெண்டைக்காய் ஊற தண்ணிக்குள்ள வெட்டி போட்டுட்டு அதுல வரக்கூடிய தண்ணியை குடிக்கிறது.
அந்த தண்ணீரை குடிப்பாங்க. ஸோ அதுவுமே ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம்.
சரி.
இது எப்படின்னா ஒரு 4 வெண்டைக்காயை நம்ம நீல வாக்கில் வெட்டி தண்ணீர்ல போட்டுட்டு இது கூட ஒரு 4-5 ஸ்லைஸ் பாவக்காய் போடலாம் தண்ணீர்ல.
ம். சரி.
ஒரு அரை ஸ்பூனோ இல்லை ஒரு ஸ்பூனோ வெந்தயம் போட்டுட்டு 2 கிளாஸ் தண்ணீரை நைட் அப்படியே வச்சுட்டு இந்த தண்ணீரை குடிக்கும்போது இன்னும் நமக்கு அதிகமான பலன் தரும் காலையில.
காலையில வெறும் வயிற்றுல குடிக்கணுமா?
ஸோ வெண்டைக்காய், பாகற்காய், வெந்தயம் மூன்றும் ஒரு கிளாஸ்ல போட்டு வச்சுட்டு வடிகட்டி அந்த தண்ணீரை மட்டும் குடிக்கிறது.
ஓகே. Okay ma'am.
அதே மாதிரி காலையில நம்ம எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல காஃபியோ டீயோ குடிக்காம நேச்சுரலா நம்ம வந்து நெல்லிக்காய் சாறு குடிக்கிறது, இல்லை ஆவாரம் பூ டீ குடிக்கிறது, இல்லை கருஞ்சீரகம் டீ குடிக்கிறது, வேப்பம் பூ போட்டு நல்ல டீ மாதிரி கொதிக்க வச்சு குடிக்கிறது, இது எல்லாமே நமக்கு நல்ல பலன் தருதுன்னு சொல்லலாம்.
ம்.
ஸோ இந்த வேப்பம் பூ வந்து பார்த்தோம்னா ஒரு அருமையாக நம்மளுடைய சர்க்கரை அளவை குறைப்பதற்கு மிக சிறந்த ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். ஸோ வேப்பம் பூவை நம்ம வந்து உணவில் துவையலாக சாப்பிடலாம், கஷாயம் மாதிரி வைத்து குடிக்கலாம்.
எப்படிலாம் பயன்படுத்தலாம் வேப்பம் பூவை மேம்? சரி.
இதுவே வேப்பம் பூவை நம்ம வந்து டீ மாதிரி டெய்லி குடிக்கணும் அப்படின்னா, ஸோ வேப்பம்பூ வந்து ஒரு கப் அளவுக்கு நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சில மூலிகைகள் தான்.
ம்.
ஸோ ஒரு ஸ்பூன் நம்ம வந்து மிளகு, சீரகம், ஏலக்காய் லேசாக வறுத்து இந்த பவுடர் பண்ணிட்டு வேப்பம்பூவும் இது கூட சேர்த்து வச்சுக்கணும்.
ம்.
பவுடர் பண்ணணும்னு இல்லை, இது கூட எடுத்து வச்சுக்கணும். ஸோ இது ஒரு 2 ஸ்பூன் போட்டு பாயில் பண்ணி இதை வந்து நம்ம காலையில வெறும் வயிற்றுல குடிச்சோம்னா பித்தம் தொடர்பாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் குறையும், சர்க்கரையோட அளவும் குறைய ஆரம்பிக்கும்.
சரி.
இதுவே இது வந்து முக்கியமாக இந்த பித்தத்தினால் வரக்கூடிய பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு இது ரொம்ப சிறந்த ஒரு மருந்தாக இருக்குன்னு சொல்லலாம்.
பித்தத்தோடு தொடர்புடைய சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு.
சர்க்கரை நோய்க்கு இந்த வேப்பம் பூவை பயன்படுத்தலாம்.
சரி.
அடுத்ததாக இந்த வேப்பம் பிசின்னு நம்ம சொல்றோம்.
ம்.
சித்த மருத்துவத்தில் ஒரு மூலிகைன்னு எடுத்தோம்னா அந்த தாவரத்தோட எல்லா பாகமும் நம்ம மருந்தை பயன்படுத்துறோம்.
ஓகே.
வேர் பார்க்குறோம், வேர், அதுக்கப்புறம் இலைகள், பூ எல்லாமே நம்ம விதைகள் எல்லாமே பயன்படுத்துற மாதிரி சில மரங்கள்ல இருந்து வரக்கூடிய பிசின்னு நம்ம பயன்படுத்துறோம்.
ஆ. ம். ம்.
பொதுவாக எல்லா பிசினுமே கம் அப்படின்னு சொல்றோம்.
ம்.
இந்த கம் வந்து துவர்ப்பு சுவை இருக்கக்கூடியதுதான். அப்ப சர்க்கரை நோயை குறைப்பதற்கு துவர்ப்பு சுவை தான் நம்ம பயன்படுத்துறோம். ஸோ அந்த மாதிரி வேப்பம் பிசுன்னு பயன்படுத்தினா எக்ஸலண்டான ஒரு ரிசல்ட் நமக்கு கிடைக்கும்.
எப்படி பயன்படுத்தணும் மேம்?
இது எப்படி நம்ம மருந்தாக செய்யறோம் அப்படின்னா நெய்யில வறுத்துக்கணும். ஸோ வேப்பம் பீசுனா நல்லா நம்ம வெயில உலர்த்தி எடுத்து சின்ன சின்ன பீசஸாக நம்ம உடச்சி எடுத்துட்டு நெய்யில வறுத்து அதுக்கப்புறம் இதை பொடி பண்ணி இதை மற்ற மூலிகைகளோடு சேர்த்து நம்ம எடுக்க போறோம்.
ஆ.
ஸோ அந்த மாதிரி நம்ம மருந்தாக கொடுக்குறோம்.
ஓகே. வேறு மருந்துகளோடு இதை சேர்த்து சாப்பிடணும்.
நம்ம வேற மூலிகைகளோடு இதையும் சேர்த்து அந்த சர்க்கரை நோய்க்கு நம்ம கொடுக்கும்போது எக்ஸலண்டான ஒரு ரிசல்ட்.
ம். ம். இதை மட்டும் தனியாகவும் சாப்பிடலாமா?
தனியாக சாப்பிடணும்னா இது வீட்லயே நம்ம லேஸ் பவுடர் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு 3 சிட்டிகை அளவு வெந்நீர்ல கலந்து குடிக்கலாம்.
ஆ. சரி மேம். ஓகே.
இதுவுமே நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குதுன்னு சொல்லலாம்.
ம்.
இதுல வந்து இந்த வேப்பம் பிசினோட பார்த்தோம்னா வேப்ப மரத்து பட்டை, நாவல் பட்டை, இது எல்லாமே சேர்த்து நம்ம மருந்தாக கொடுக்குறோம்.
ம்.
மருந்தாக எடுக்கும்போது கூடுதல் பலன் நமக்கு கொடுக்குது. இந்த HbA1c test பார்ப்பாங்க, 3 months once average test எடுத்து பார்க்குறவங்களுக்கு ஸோ அதிகமாக இருக்குது. ஸோ 8, 9 இந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த மருந்தை வேப்பம் பீசின் பயன்படுத்தி செய்யக்கூடிய மருந்துகள் எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக அது வந்து குறைஞ்சிட்டு வரதை பார்க்க முடியும்.
சரி.
ஸோ இது நீரிழிவு நோயால் வரக்கூடிய துன்பங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, கை கால் வந்து கால் மறுத்து போகிறது, ஸோ அடிக்கடி யூரின் போகிறேன், பெண்களுக்கு அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஏற்படும்.
ம் ம்
ஸோ இதற்குமே இது வந்து சிறந்த ஒரு சொல்யூஷன் சொல்லலாம்.
ஓகே.
அடுத்து பரவலாக எல்லாருமே சாப்பிடக்கூடியது நாவல் சூர்ணம். இந்த நாவல் கொட்டையை வந்து நம்ம மருந்தாக பயன்படுத்தும், அதாவது சூரணமாக எடுக்கிறாங்க.
ம்
இந்த நாவல் கொட்டை சூரணமே பொதுவாக சர்க்கரை நோயாளிகள் தொடர்ந்து பயன்படுத்துறது தான். இதனோட இன்னும் ஒரு மூலிகை சேர்த்து நம்ம எடுக்கும்போது கூடுதல் பலன் தருதுன்னு சொல்லலாம். ரொம்ப எஃபெக்டிவான ஒரு மெடிசனா அது இருக்கும். அதுதான் ஆடு தீண்டாப்பாலை அப்படின்னு சொல்றோம். ஆடு தீண்டாப்பாலை அப்படின்ற மூலிகை சாறு எடுத்து நாவல் கொட்டை சூரணம் இருக்கு இல்லைங்களா, இதுல விட்டு நல்லா கலந்து வெயில்ல வைக்கணும்.
ம் ஆடு தீண்டா பாலை. ம்.
ஸோ நல்லா உலர்ந்த பிறகு திரும்ப இதை மருந்தாக பயன்படுத்தும் பொழுது எவ்வளவு நாட்பட்ட சர்க்கரை நோயா இருந்தாலும் அது குணமாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
சரி மேம், இதுல வந்து நாவல்கொட்டை சூரணம் அப்படிங்கிறதுலயே நாவல்கொட்டை தவிர வேறு பொருட்கள் கலந்துருக்கும் இல்லையா?
வேறு பொருட்கள் இருக்கும்.
சரி.
நம்ம தனி நாவல் கொட்டை இருந்தாலும்
நாவல் கொட்டை உடைத்து உள்ள இருக்கக்கூடிய அது துவர்ப்பு சுவையாக தான் இருக்கும் இல்லையா?
ஆமா ஆமா, அதுவே போதும்.
அதை சாப்பிட்டாலே போதுமா ஓரளவுக்கு? அட்லீஸ்ட் வந்து சூரணம் வாங்க முடியாதவங்க, அதுக்கு அந்த அளவுக்கு போக முடியாதவங்க.
இப்போ இந்த நாவல் கொட்டை பொடி மட்டுமே தனியாகவும் கிடைக்குது.
சரி.
அந்த பொடியும் சாப்பிடலாம்.
ஆ.
அந்த பொடியில இந்த ஆடு திண்டப்பாலை சாறு விட்டும் நம்ம இந்த மெடிசனை ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியா நம்ம பண்ணக்கூடியதுதான்.
சரி மேம், ஓகே.
ஸோ இதை வந்து பயன்படுத்தலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா ஆவரை குடிநீர் அப்படின்ற ஒரு மருந்து இருக்கு.
ம்.
ஸோ இதுல இருக்கக்கூடிய மருந்துகளை நம்ம எடுக்கும் பொழுது, அதாவது அந்த மூலிகைகள் எல்லாமே பார்த்தோம்னா அதிகமா நமக்கு வந்து யூரின் இன்ஃபெக்ஷன் இருக்கு, அதிகமா நமக்கு வந்து யூரின் போயிட்டே இருக்குன்னா அந்த கண்டிஷனை கியூர் பண்றதுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப எக்ஸலண்டான ஒரு மெடிசன் சொல்லலாம்.
ஓகே.
இதுல ஆவாரம் பூ, ஆவாரை, கொன்றை, நாவல், முத்தக்காசு, கடல் அழிஞ்சில், கோஷ்டம், இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்ந்து இருக்கு.
ம். சேர்ந்து சூரணமா இருக்குமா அது?
சூரணமாக குடிநீராக இருக்கும்.
சரி.
ஸோ அது எப்படின்னா எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி கொர கொரப்பான ஒரு பவுடர் மாதிரி இருக்கும்.
ஓகே.
இதை தண்ணீர்ல போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்கும்போது நிச்சயமாக, அதாவது என்னன்னா காவிரி நீரும் வற்றி கடல் நீரும் வற்றும் தானேன்னு சித்தர் பாடல்ல சொல்லியிருப்பாங்க.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு நீர் நமக்கு போயிட்டே இருக்கணும். ஃப்ரீக்வெண்டா யூரினேஷன் போயிட்டு இருக்குங்க சுகர்னால அப்படின்னா இந்த சூரணத்தை எடுக்கும்போது ஒரு நல்ல பலன் நமக்கு கொடுக்குது.
ம். இந்த சூர்ணம் பயன்படுத்துறதுல இன்னும் கொஞ்சம் தெளிவான தகவல்கள் கொடுங்களேன் மேம். எந்த அளவு எடுக்கணும், எந்த நேரத்தில் எடுக்கணும்?
ஸோ இந்த ஆவாரை குடிநீர் அப்படின்னு சொல்றது நம்மளுடைய சர்க்கரை அளவு எவ்வளோ இருக்கு, ஸோ பிளட் சுகர் லெவல் பார்த்துட்டு ஸோ டாக்டர் அட்வைஸ் படி நம்ம நல்லா கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்துக்கலாம்.
ம். ஓகே.
ஸோ ஜென்ரலாக இது வந்து ஒரு 60லிருந்து 80 மில்லி வரைக்கும் எடுக்கலாம். 60 to 80 ml எடுக்கலாம். ஒரு நாளைக்கு 2 வேளை.
ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு 5 கிராம் அளவுக்கு இந்த பொடியை தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். ஸோ ஒரு 3 கிளாஸ் தண்ணி விட்டோம்னா ஒரு கிளாஸாக வரணும். ஸோ அந்த ஒரு கிளாஸ்ன்றது ஒரு 80 to 100 ml இருக்கும் அப்ராக்சிமேட்டாக. அந்த அளவுக்கு எடுத்தாலே போதும்.
சரி.
ஸோ ஃபில்டர் பண்ணிட்டு காலை இரவு 2 வேளையும் உணவுக்கு முன் நம்ம வந்து இதை ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ தொடர்ந்து நம்ம குடிக்கும்போது ஸோ blood sugar level குறையிறது, நமக்கு இந்த மாதிரி நரம்புகளில் வந்து ஒரு நம்னஸ் இருக்கிறது, மதமதப்பு ஏற்படுறது, ஸோ சிறுநீரகங்கள் இதனால பாதிப்பு ஏற்பட்டிருந்ததுன்னா அதை சரி பண்றதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சரி மேம். ஓகே. ம். ம். இதை குடிச்சிட்டே வரும்பொழுது சர்க்கரை அளவு குறையிறத பார்க்கலாமா? ஒரு மாதம் சாப்பிட்றாங்க, ஒரு மாதம் கழிச்சு அளவு எடுத்து பார்த்தா குறைய வாய்ப்புகள் இருக்குதா?
நல்லாவே குறையும். ஸோ குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
சரி.
அது கூட நம்ம என்னென்ன சப்போர்ட்டிவ் மெடிசன்ஸ் கொடுக்குறோமோ, உதாரணத்துக்கு பார்த்தோம்னா இந்த சீந்தில் சார்ந்த மருந்துகள் வந்து கொடுக்குறோம்.
ம்.
சீந்தில் அப்படின்னு சொல்றது ஒரு முக்கியமான ஒரு மருந்து சர்க்கரை அளவை குறைப்பதற்கு.
சரி. சீந்தில்ங்கிறது கொடி இல்லையா?
கொடி, சீந்தில் கொடி.
ஆ ஆ.
ஸோ இந்த சீந்தில இருந்து எடுத்தது அமிர்தவல்லின்றதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு. ஸோ இதுல இருந்து செய்யக்கூடிய மருந்துகள் சீந்தில் சர்க்கரை அப்படின்னு ஒரு மருந்து நம்ம செய்யறோம்.
சரி.
ஸோ நல்லா வெண்மை நிறத்துல இருக்கும்.
ஓகே. ஆ.
இந்த மருந்து சீந்தில் சர்க்கரையை தனியாகவோ இல்லை மற்ற மருந்துகளோடு சேர்த்து நம்ம எடுக்கும்போது அதிகப்படியான ஒரு ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லலாம். ஸோ எவ்வளவு நாள்பட்ட சுகராக இருந்தாலும் குறைஞ்சிக்கிட்டே வர்றதை வந்து நம்ம பார்க்க முடியும்.
சரி.
ஸோ சீந்தில் சேர்ந்த மருந்துகள் எடுக்கும்பொழுது நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்குது. ஸோ அதே மாதிரி தான் இந்த மருந்துகள் இது எல்லாமே சர்க்கரையோட அளவை வந்து நமக்கு ரத்தத்துல வந்து குறைச்சிக்கிட்டே வரும்.
சரி.
ஸோ இந்த இன்னொரு முக்கியமான ஒரு மருந்துன்னு பார்த்தோம்னா இது ஒரு 4 மூலிகைகள் சேர்ந்த மாதிரி தான் நம்ம சொல்லுவோம்.
ம்.
தேற்றான் கொட்டை, கடுக்காய், கொன்றை மரத்தினோட பட்டை, விளாம் பிசின்.
ம்.
பிசின் எல்லாமே நம்ம துவர்ப்பு சுவை இருக்கிற மாதிரி சொன்னோம். இந்த விளாம் பிசினும் இதுல சேர்த்து எடுக்கும்போது, இந்த தேற்றான் கொட்டையோடு சேர்த்து எடுக்கும்போது தேற்றான் கொட்டைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஆற்றல் என்னன்னா சிறுநீரக பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு ஒரு மிக சிறந்த மருந்தா நம்ம கொடுக்குறோம். ஸோ தேற்றான் கோட்டை வந்து பார்த்தோம்னா அந்த மாதிரி செல்ஸ் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகாம ப்ரிவென்ட் பண்றதுக்கு தேற்றான் கோட்டை இம்பார்ட்டன்ட்.
ஓகே.
ஸோ அதனோடு சேர்த்து இந்த மூலிகைகளை எடுக்கும்போது அதிகமான ஒரு ஆற்றல் கொடுக்குது.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய மருந்துகள் வந்து சித்த மருத்துவத்துல இருக்கு. ஸோ இதை ஒன்னொன்னா ஒவ்வொரு தேகத்துக்கும் ஏற்ற மாதிரி நம்ம கொடுக்கும்போது நிச்சயமாக அந்த வயதை பொறுத்து ரொம்ப ஈஸியா நமக்கு வந்து சுகர் கண்ட்ரோலுக்கு வருதுன்னு சொல்ல முடியும்.
சரி மேம். லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் பக்கம் வந்தோம்னா நீங்கள் எந்த மாதிரியான சஜஷன்ஸ் தர்றீங்க?
லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சொல்லும்போது உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம்.
ஓகே.
உணவு, மருந்து, உடற்பயிற்சி இது மூணும் சேர்ந்தாதான் சர்க்கரை நோயிலிருந்து நம்ம வெளியில வர முடியும்.
ம்.
சிலர் என்னன்னா நான் மெடிசன் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் உடல் எடை சர்க்கரை நோயால அதிகரிச்சுக்கிட்டே போகுது, இல்லை உடல் எடை வந்து குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. அதாவது சோம நோய் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு, இந்த கபம் சார்ந்து வரவங்களுக்கு பார்த்தோம்னா அழகா ஒரு வரியில சொல்லியிருப்பாங்க, சந்திரன் தேய்வதை போல உடல் தேயும்.
ம்.
அதாவது எப்படி நமக்கு வந்து சந்திரன் தேஞ்சிக்கிட்டே வருது இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி உடல் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது, வெயிட் லாஸ் ஆயிட்டே வருதுன்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
ஸோ இந்த மாதிரி சில சிம்டம்ஸ் வந்து நமக்கு தெரியறத பார்க்க முடியும்.
இல்ல, அதை தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்ல?
தடுக்கிறதுக்கு பார்த்தோம்னா உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம்.
ஓகே.
உடற்பயிற்சின்னு சொல்லும்போது ரொம்ப எல்லாருமே சுகர் வந்துச்சு நான் உடனே ஜிம்முக்கு போறேன் அந்த மாதிரி இல்லை.
ஆ ஆ
ஸோ வாக் பண்றது, சின்ன சின்ன எக்ஸசைஸ் வந்து பண்ணாலே போதும். சின்ன சின்ன உடற்பயிற்சியோடு சேர்த்து ஆசனங்கள் பண்ணாலே போதும். ஸோ ஆசனங்களோடு சேர்த்து இந்த மருந்துகள், உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும்.
ம். இதுல வந்து சர்க்கரை நோயால உடல் மெலிந்து கொண்டிருக்கிறாங்க ஏற்கனவே, அவங்க உடற்பயிற்சி செய்யலாமா? செய்தால் உடல் எடை கூட வாய்ப்புகள் இருக்குதா? அப்படி செய்யலாமா?
உடல் எடை கூடுவதை விட சர்க்கரை நோயால் பாதிப்புகள் அதிகம் ஏற்படாமல் இருக்கும்.
ஆ. சரி.
ஸோ ஆல்ரெடி நமக்கு வந்து உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே வருது, மெடிசன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஓகே.
அப்போ மெடிசன் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உடல் எடை அதிகரிக்கும்.
ம். சரி.
எதற்காக அவர்களுக்கு வந்து அந்த உடற்பயிற்சின்றதே ரொம்ப அதிகமாக செய்ய வேண்டாம். ஸோ லைட்டாக வாக்கிங் பண்ணுறது, சின்ன சின்ன வேலைகள் வீட்டில் செய்யறது, அந்த மாதிரி.
ம். ம்.
ஸோ செய்யும்போது தசைகளும் நரம்புகளும் நமக்கு வந்து வலிமையாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
சரி மேம். ஓகே.
ஸோ அதே மாதிரி இரவு உறக்கம் ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இரவு நம்ம முழிச்சிட்டே இருந்தோம்னாலும் வரக்கூடிய பல நோய்கள்ல இன்னைக்கு சர்க்கரை நோயும் ஒன்றாக தான் இருக்கு. ஸோ இரவு நேரத்தில் அந்த உறக்கம்ன்றது சரியான அளவு உறக்கம், அதுக்கப்புறம் வந்து மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும்.
ஓகே.
ஸ்ட்ரெஸ், மென்டல் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும். ஸோ அடிக்கடி வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கவங்க சர்க்கரை நோய் வந்துருச்சுன்னா திரும்பவும் நம்ம ஸ்ட்ரெஸ்லேயே இருக்கிறோம், ரொம்ப டென்ஷன் ஆகணும்னா அடுத்தது பிளட் ப்ரெஷர் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு.
சர்க்கரை நோய் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி கவலையிலே கூட மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
இருக்காங்க.
ம்.
ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் இந்த சர்க்கரை நோய் பற்றி ஒரு அவேர்னஸும் ரொம்ப பயப்படுறவங்களாம் யாரும் கிடையாது.
ம்.
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு தான் இருக்காங்க. ரொம்ப அதிகமாயிட்டு அதனால பெரிய விளைவுகள் வரும்போது தான் ஐயோ இப்படி ஆயிடுச்சேன்ற மாதிரி ஒரு நிலை. ஸோ ஸ்டார்டிங்லேயே இதை வந்து அவாய்ட் பண்ணுங்க, இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னா சரி ஓகே, கொஞ்சம் ஒரு கேர்லெஸ் இருக்கும். இது எதுவுமே ஒரு தீவிரமாக ஒரு நிலை வந்தால் தானே நம்ம அதை பற்றி ஒரு பயம் வரும். ஸோ ஆரம்ப காலகட்டத்திலே இது வந்து டயட்லேயே நம்ம வந்து நிச்சயமாக குறைச்சிக்க முடியும். குறைச்சிட்டோம்னா ஸோ அதுக்கப்புறம் வாழ்நாள் முழுவதும் சில உணவுகளை வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறது. ஸோ நிறைய இனிப்புகள் எடுக்க வேண்டாம், சில உணவு முறைகள், ஸோ அவுட் சைட் ஃபுட் எடுக்காதீங்க, ஸோ நேரத்துக்கு சாப்பிடுங்க கரெக்டாக, ஸோ தேவை பசிக்காமல் நீங்கள் வந்து ஃபுட்டு எடுக்காதீங்க சொல்கிறோம் இல்லைங்களா.
ம்.
ஸோ இதையெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது. அப்படி பண்ணும்போது நிச்சயமாக சர்க்கரை நோயிலிருந்து விடுபட முடியும்.
சரி மேம். ஆரம்ப கட்டத்தில் இருக்கக்கூடியவங்க இல்லை ஒரு குறிப்பிட்ட அளவு வரை சர்க்கரை அளவு இருக்கிறவங்க எல்லாம் ஓகே. இப்போ சில பேர் வந்து சர்க்கரை அளவு ரத்தத்தில் அதிகமாக இருக்கிறதுனால இன்சுலின் கூட தினமும் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு சித்த மருத்துவம் உதவி செய்யுமா?
உதவி செய்யும். எப்படி சொல்லணும்னா, இன்சுலின் எடுத்துட்டு இருக்காங்க, சித்த மருந்துகளை நம்ம சொன்ன டயட்டும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்துடுறாங்கன்னா இன்சுலினோட லெவல் வந்து குறைக்கலாம்.
ம்.
2 டைம்ஸ் இன்சுலின் எடுக்கிறேன், எவ்வளோ யூனிட்ஸ் இன்சுலின் எடுக்கிறாங்க, ஸோ அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும்.
ம். ம்.
கிட்டத்தட்ட ஒரு மேக்சிமம் ஒரு 2 மந்த்ஸ்க்குள்ளே இன்சுலின் இல்லாமல் இருக்க முடியும்.
இன்சுலின் போட்டுக்கொண்டே சித்த மருந்துகளையும் பேரலாக எடுக்கலாம். அதே மாதிரி நவீன மருத்துவத்தில் இருக்கக்கூடிய மாத்திரை சாப்பிட்டு கொண்டிருப்பவர்களும் சித்த மருந்துகளை பேரலாக எடுக்கலாமா?
எடுக்கணும், அப்படிதான் எடுக்கணும் ஃபர்ஸ்ட்.
சரி.
எடுத்த உடனே நான் வந்து சித்தா சேஞ்ச் ஆகிறேன், நிறைய பேர் சொல்லுவாங்க இன்னிலேருந்து நான் சித்தா எடுத்துக்கிறேன், இந்த மெடிசனே வேணாம்னா உடனே ஒரே நாள்ல மாற்றவே முடியாது.
ஆ. ஆ. சரி.
ஸோ இவ்வளோ வருஷமா நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம், இது கூட சித்தா மெடிசன் சாப்பிடுங்க. ஆஃப்டர் 1 மந்த்துக்கு அப்புறம் அகைன் நம்ம பிளட் சுகர் லெவல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் திரும்ப செகண்ட் மந்த் எடுத்து பார்க்கலாம். குறையும் போது நம்ம வந்து அந்த மருந்து மாத்திரைகளை எந்த டோஸ் எடுக்கிறோமோ டோசேஜ் வந்து குறைச்சிட்டே வர்றது.
ஆ.
ஸோ இப்படிதான் நம்ம வந்து கிராஜுவலாக சேஞ்ச் பண்ண முடியும்.
ஓகே.
ஸோ அப்போதான் நமக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான உடல் நலம் அப்படின்றது வேணும் இல்லைங்களா?
சரி மேம்.
ஸோ எந்த ஒரு டிசீஸுமே சடனாக ஒரே நாளில் சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ இது வந்து நேச்சுரலாக நம்ம க்யூர் பண்ணணும்னு நினைக்கும் போது ஸோ படிப்படியாக அதற்கான மருந்து முறைகளும் வாழ்க்கை முறைகளும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டே வரணும்.
ஓகே. ஓ மேம், ஒருத்தர் தன்னுடைய சர்க்கரை அளவை குறைக்கிறதுக்காக தொடர்ந்து ரொம்ப காலம் சித்த மருத்துவத்தினுடைய மருந்துகளை, மூலிகை மருந்துகளை ஏதாவது எடுத்துகிட்டே இருக்கிறார் அப்படின்னா, அவர்களுக்கும் வந்து பக்க விளைவுகள் ஏதாவது உறுப்புகள் பாதிக்கப்பட, கிட்னி பாதிப்பு, இந்த மாதிரி பெரிய பக்க விளைவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குதா?
இப்போ சர்க்கரை நோயால் அந்த பாதிப்புகள் வரலாம்.
சரி.
சர்க்கரை நோய் ரொம்ப நாளா இருந்ததுன்னா சிறுநீரக பாதிப்போ, அதுக்கடுத்து பிளட் ப்ரெஷர் வருவதற்கோ, இதயம் தொடர்பான பிரச்சனைகள் வருவதற்கோ வாய்ப்பு, நோயினால் அதெல்லாம் வரலாம்.
ஆ. சரி.
ஆனால் நோயை தடுப்பதற்கு நம்ம சித்த மருந்துகள் எடுக்கும்போது இந்த மாதிரியான மற்ற பிரச்சனைகள், அதாவது பக்க விளைவுகள் வராமல் நம்ம முற்றிலுமாக தற்காத்து கொள்ள முடியும்.
ம்.
ஸோ அந்த பிரச்சனைகள் வராமல் நம்மளை தற்காத்து கொண்டு ஆரோக்கியமாக வாழணும், சித்த மருந்துகள் எடுக்கலாம்.
ம்.
ஸோ சித்த மருந்துகளால் நமக்கு பக்க விளைவுகள் இதனால வரப்போறது கிடையாது. ஸோ இந்த மருந்துகள் எடுக்க எடுக்க நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்.
ம். சரி.
எல்லாருமே சொல்லுவாங்க, ஸோ மேம் இவ்வளோ மெடிசன் எடுத்த முன்னேறலாம் என்னால் நடக்கவே முடியாது, ரொம்ப டயர்டாக இருந்தேன்.
ம். ம்.
ஸோ அம்மா முன்னாடி இப்படிலாம் இருந்தாங்க, இப்போ அவங்களே எல்லா ஒர்க்கும் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு மாதம் மருந்து எடுக்க எடுக்க நம்மளுடைய அந்த நரம்புகள், தசைகள் இது எல்லாமே வலிமையாடுறதை கண்கூடாவே பார்க்க முடியும். ஸோ அந்த டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது நமக்கு குறைஞ்சிக்கிட்டே வருது இல்லைங்களா?
ம்.
ஸோ அதனால சித்த மருந்துகள் சர்க்கரை நோய்க்கு முற்றிலுமான ஒரு நிரந்தரமான ஒரு குணம் தருதுன்னு சொல்லலாம்.
சரி. அடுத்ததான் மக்கள் வந்து சித்த மருத்துவத்தை பத்தி நினைக்கும் பொழுது யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஏதாவது கட்டுப்பாடுகள் இருக்கும் என்னுடைய உணவுல, இல்லை நான் எண்ணெய் சேர்க்கக்கூடாது, உப்பு சேர்க்கக்கூடாது, புளி சேர்க்கக்கூடாது, இந்த மாதிரியான சில கட்டுப்பாடுகள் சில மருந்துகளுக்கு சொல்லப்படுது இல்லையா?
சொல்றாங்க.
அந்த மாதிரி ஏதாவது கட்டுப்பாடுகள் வந்து நம்ம சுகர் பேஷண்ட்ஸுக்கு மருந்து சாப்பிடும் பொழுது இருக்குதா? பத்தியம் இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏதாவது இருக்குதா?
அதாவது என்னன்னா, இது மருந்திற்கான பத்தியம் விட நோய்க்கான பத்தியம்னு சொல்லலாம். இப்ப இந்த நோய் இருந்தா சில உணவுகள் எடுக்காதீங்கன்னு சொல்றோம்.
ஆ. சரி.
இதுவே சித்த மருத்துவத்துல சித்த மருந்துகள் எடுக்கும்பொழுது இதெல்லாம் சாப்பிடாதீங்கன்னு சொல்றோம்.
ஓகே.
பட் இந்த நோய்க்காக அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இனிப்பு வகைகள் எடுக்க வேண்டாம்.
ம்.
இனிப்பு அப்படின்னு சொல்லும்போது நான் நாட்டு சக்கரை சாப்பிட்றேன், கருப்பட்டி சாப்பிட்றேன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி இனிப்புகளும் நம்ம தவிர்க்கிறது நல்லது. ஸோ சர்க்கரை ஒரு கட்டுக்குள் வர வரைக்கும். அதுக்கப்புறம் அதிகமான மைதா சார்ந்த உணவுகள் எடுக்கிறது, இரவு நேரத்தில் அதிகமாக எண்ணெயில் பொரித்த உணவுகள் எடுப்பது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும்.
ம். ம்.
ஸோ உடல் பருமனை பொறுத்து நம்மளுடைய நான்வெஜ் எப்படி சாப்பிடலாமா வேண்டாமான்றதும் அதுக்கப்புறம் டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ முக்கியமாக பார்த்தோம்னா முளைக்கட்டிய தானியங்கள், பயிர் வகைகள், இதை வந்து நம்ம மில்லட்ஸ் எல்லாமே எடுத்து ஸோ சத்து மாவு கஞ்சி மாதிரி ரெடி பண்ணி டெய்லி குடிச்சிட்டு வந்தோம்னாலும் ஸோ சர்க்கரையோட அளவு வந்து ரத்தத்தில் மிக விரைவில் குறைய ஆரம்பிக்கும்.
சரி. நான்வெஜ் சாப்பிட்றதுல ஏதாவது கட்டுப்பாடுகள் இருக்கா?
நான்வெஜ் சாப்பிடலாம், அதான் உடல் பருமனை பொறுத்து தான் அதை நம்ம சொல்ல முடியும்.
ஓகே.
ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நார்மல் வெயிட்ல இருப்பாங்க, ஸோ அதை பொறுத்து நம்ம வந்து சொல்லிக்கலாம். ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்குமே இந்த வந்து டயட் நிறைய மாற்றங்கள் இருக்குல்ல. இப்போ நம்ம சொன்னது பொதுவானது. நான்வெஜ்ன்றது எல்லாருக்குமே தவிர்க்க வேண்டும் அப்படின்றது கிடையாது. இப்போ சுகரோட நம்ம கொலஸ்ட்ராலும் இருக்கு, பிளட் ப்ரெஷரும் இருக்குன்னா அப்போ நான்வெஜ் அவாய்ட் பண்ணணும்.
நம்ம பொத்தாம் பொதுவாக இது சாப்பிடலாம் சாப்பிட முடியாதுன்னு சொல்ல முடியாது.
அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் நம்ம பார்த்து சொல்லக்கூடிய இது. இப்போ நம்ம சொன்னது பொதுவான ஒரு டயட்னு சொல்லலாம்.
மேம், இறுதியாக ஒரு கேள்வி. நம்ம இப்போ நிறைய விஷயங்கள், நிறைய மருந்துகள்லாம் பேசியிருக்கிறோம், சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய மருந்துகள் பற்றிலாம். இந்த சுகருக்கான சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தக்கூடிய மருந்துகள் வந்து அரசு மருத்துவமனைகளில் கூட வாங்க முடியுமா, கிடைக்குமா?
இப்போ நான் சொன்ன எல்லா மருந்துகளுமே கிடைக்கும். முக்கியமாக பார்த்தோம்னா ஆவாரை குடிநீர் கிடைக்கும்.
சரி.
ஆவாரை குடிநீர் கிடைக்கும், நாவல் கொட்டை சூரணம். ஸோ இந்த மருந்துகள் எல்லாமே எல்லா அரசு மருத்துவமனைகள்லையும் இப்போ கிடைச்சிட்டு தான் இருக்கு. ஸோ அதை சாப்பிட்டவங்களும் என்கிட்ட வந்து சொல்றாங்க, மேம் இங்கே சாப்பிட்டோம், இதை விட வேற என்ன மெடிசன்ஸ் எடுக்கலாமா அப்படின்ட்டு கேட்குறாங்க.
சரி. ம். ஓகே.
பேசிக்காக இதற்கான மருந்துகள் வந்து கிடைக்குது.
சரி மேம், ரொம்ப நன்றி. நம்ம வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு உதவி செய்கிற மாதிரி நிறைய டிப்ஸ் நிறைய சொல்லியிருக்கிறீங்க. இதெல்லாம் மக்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you so much.
நன்றி.
இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த நம்ம சேனல் வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் வந்து நம்ம ரொம்ப எளிதான அழகான குறிப்புகளாக பேசியிருக்கிறோம். இது எல்லாராலையும் ஃபாலோ பண்ணக்கூடியது, எல்லாராலையும் எளிதாக ட்ரை பண்ணக்கூடிய நிறைய டிப்ஸ் பேசியிருக்கிறோம். இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு குறிப்பாக உதவியாக இருக்க போகுது. அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்கள், இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல எழுதுங்க. நான் எப்படி கேள்விகள் கேட்டிருந்தேன், மேம் சொல்லியிருந்த விஷயங்கள் உங்களுக்கு எவ்வளவு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கமெண்ட்ல எழுதுங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் போய் சேர்ற மாதிரி நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்க. குறிப்பாக சர்க்கரை நோய் வந்து விட்டதுன்னா என்ன செய்யுதுன்னு தெரியல, சித்த மருத்துவம் எடுக்கணும்னு விருப்பத்தில் இருக்கிறவங்க மக்களுக்கு எல்லாத்துக்குமே இது போய் சேர்ற மாதிரி ஷேர் பண்ணுங்க. நான் இன்னொரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் வில்சன். நன்றி, வணக்கம்.